வணக்கங்க. எதனால் மன அழுத்தம் ஏற்படுதுன்னு தெரியுங்களா? ஆறு காரணம் இருக்குங்க மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு. ஒன்று, உடற்பயிற்சியே செய்யாமல் இருக்கிறதுனால உடம்புல ஒரு விதமான ஒரு சோர்வு வருது. இந்த சோர்வுனால் ஒரு மன அலர்ச்சி உண்டாகுது. நம்பர் ரெண்டு, சூரிய ஒளிக்கே போகாமல் இருக்கிறது. அதிகமாக வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்துட்டு சூரிய ஒளி பக்கமே இல்லாமல் இருந்தால் ஒரு மனச்சோர்வு ஏற்படுங்க. நம்பர் மூணு, அதிகமாக சாப்பிட்றது அல்லது ரொம்ப கொழுப்பு சார்ந்த உணவுகளையும் ஆயில் உணவுகளையும் அடிக்கடி சாப்பிட்றது, அதுவும் ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துங்க. நம்பர் நாலு, எப்போவுமே நல்ல தூக்கம் இல்லாமல் இருக்கிறது அல்லது நல்ல தூக்கம் தூங்காமல் டைமை வேஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் மனச்சோர்வு வருங்க அல்லது மன உளைச்சல். நம்பர் அஞ்சு, எல்லா வேலையும் தள்ளி தள்ளி போட்டால் ஒரு மன உளைச்சல் ஏற்படும். அதனால் வேலைகளை தள்ளி போடுறது கூட ஒரு மனச்சோர்வு மன மன உளைச்சலை உண்டாக்கும். அதே மாதிரி ஆறு ஆறு பார்த்திங்கன்னா வந்து எதுலேயுமே டிலேவாக இருக்கிறது, டிலேவாக பண்ணுறது, டைமுக்கு பண்ணாமல், டைமை சரியாக மேனேஜ் பண்ணாமல் அந்தந்த டைமுக்கு கரெக்டாக வேலைகளை செஞ்சால் நமக்கு மன உளைச்சல் வராதுங்க. இந்த ஆறு பாயிண்ட்டை மனசில் வச்சுட்டா மன உளைச்சல் வராது. அதே நேரத்தில் நம்ம எப்பவுமே ஒரு ஆக்டிவாக செயல்பட முடியும். நன்றி.